ஆல்கஹால் டி அடிக்ஷன் சம்பந்தமா அன்னைக்கு வீடியோ போட்டிருக்கும் போது மெடிடேஷன் பத்தி சொல்லியிருந்தேன். அதை பார்த்துட்டு நிறைய பேர் சிம்பிளா மெடிடேஷன் பண்றது எப்படின்னு ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அது உண்மைதான். நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, மெடிடேஷன் பண்ணணும் அப்படின்னாலே அதுக்கு தனியா யோகா கிளாஸுக்கெல்லாம் போகணும், நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், உங்களோட ஹெக்டிக் ஷெட்யூல்ல அதுக்கெல்லாம் டைம் இருக்காது அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்காங்க. சிம்பிளா ரெண்டே ரெண்டு மெடிடேஷன் நான் சொல்லித்தரேன். இது எந்த ரிலீஜனா இருந்தாலும் ஃபாலோ பண்ணலாம். எனக்கு ரிலீஜன் மேல நம்பிக்கையே கிடையாது, கடவுள் மேல நம்பிக்கையே கிடையாது, நான் ஒரு பியூர் ஏத்திஸ்ட் அப்படின்னு சொல்றவங்களும் இதை ஃபாலோ பண்ணலாம். ஏன்னா யோகா அப்படிங்கிறது நம்மளோட உடல் சம்பந்தப்பட்டது, நம்மளோட மனசு சம்பந்தப்பட்டது. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ண போறது பேசிக் தியானம். தியானம் செய்யறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு பொசிஷன்ல உட்காந்துக்கணும். இதுக்கு பேரு பத்மாசனம் அல்லது லோட்டஸ் போஸ்டர் அப்படின்னு சொல்லுவோம். எடுத்த உடனே இப்படி ஃபிளெக்ஸ் பண்ணி உட்கார்றதுக்கு ஒரு சில பேர் கஷ்டமா இருக்கும். இப்போ கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி ஃபுல் ஃபிளெஜ்டா உட்கார முடியலனாலும் கொஞ்சம் கொஞ்சமா உட்கார ட்ரை பண்ணலாம். எடுத்த உடனே ஃபுல் ஃபிளெஜ்டு பத்மாசனத்துல உட்கார்றது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஸ்பைனல் கார்ட், நம்ம முதுகு தண்டுவடத்தை நேரா வச்சுக்கணும். நேரா வச்சுட்டு கண்ணை மூடி நெற்றி பொட்டுல ஃபோக்கஸ் பண்ணணும். அது என்ன நெற்றி பொட்டு? நெற்றி பொட்டுல என்ன இருக்கு? நம்ம MBBS, MD, ஆங்கில மருத்துவம் எதுலையுமே சொல்லித்தராத ஒரு விஷயம் அதுல இருக்கு. நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். கண்ணை மூடி உட்காந்துக்குங்க. உங்க ஃப்ரெண்டோ ரிலேட்டிவோ யாரையோ ஒருத்தரை அவங்களோட விரலை உங்க கன்னத்துக்கிட்ட கொண்டு வர சொல்லுங்க. இப்படி கொண்டு வரும்போது நம்ம அதை ஃபீல் பண்ண முடியாது. அதே சின் கிட்ட கொண்டு வந்தாலோ நெஞ்சு கிட்ட கொண்டு வந்தாலோ நம்ம ஃபீல் பண்ண முடியாது. ஆனா நெத்தி பொட்டுக்கு முன்னாடி நம்ம தொடணும்னு அவசியம் கிடையாது. எவ்வளோ க்ளோஸா வர முடியுமோ அவ்வளோ க்ளோஸா வந்தா போதும். நெத்தி பொட்டு கிட்ட இந்த விரலை கொண்டு வரும்போதே நம்ம அதை ஃபீல் பண்ண முடியும். ஒரு மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் அதை அப்சர்வ் பண்றதை நம்ம உணர முடியும். அதுதான் எனர்ஜி லெவல். அங்க எப்படி எனர்ஜி லெவல் உருவானது அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். யோகாசனத்திலேயே நல்லா ஊர்னவங்களுக்கு அதுக்கான விடை தெரியும். எனக்கு அதுக்கான விடை தெரியல. நம்மளுடைய டே டு டே லைஃப் ரொம்ப ஃபாஸ்டா போயிட்டு வந்துட்டு இருக்கு. நம்ம என்னைக்காவது நம்ம விடுற மூச்சை நம்ம ஃபீல் பண்ணி விட்டுருக்கோமா, கவனிச்சு விட்டுருக்கோமா? அதை தான் இந்த தியானத்துல செய்ய போறோம். கண்களை மூடி இந்த நெத்தி பொட்டுல நம்மளோட ஃபுல் ஃபோக்கஸ், ஃபுல் எனர்ஜியையும் அந்த இடத்துல கொண்டு வந்து நிப்பாட்டணும். நிப்பாட்டிட்டு இப்படி ஸ்லோ அண்ட் ஸ்டெடியா breathe in, breathe out, breathe in, breathe out. நம்ம மூச்சு காத்து உள்ள போயிட்டு வெளியில வர்றதை நம்ம ஃபீல் பண்ணணும். காலைல எந்திரிச்ச உடனே ப்ரஷ் பண்ணிட்டு 15 to 20 minutes இந்த தியானத்தை செய்யலாம். வேற எதை பத்தின சிந்தனையுமே இல்லாம ஃபுல் ஃபோக்கஸும் நம்ம அந்த நெத்தி பொட்டுல இருக்கிற எனர்ஜி லெவல்ல மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணலாம். இப்படி செஞ்சுட்டே இருக்கும்போது மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிரும். படபடப்பு, தேவையில்லாத பதட்டம், பயம், ஆங்ஸைட்டி எல்லாமே குறையும். செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம உடம்பே லைட் அண்ட் எனர்ஜெட்டிக்கா இருக்கிறத நம்ம ஃபீல் பண்ண முடியும். இதுல ரெண்டாவது ஸ்டெப் இருக்கு. அதுக்கு பேரு பிராணாயாமா. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். மூச்சு பயிற்சின்னு சொல்லுவோம். இந்த பிராணாயாமாலேயே நிறைய டைப்ஸ் இருக்கு. அதுல சிம்பிளா பேசிக்கா திருமூலர் அப்படின்னு ஒரு சித்தர் இருந்தாரு. அவர் சொல்லிக் கொடுத்த சிம்பிள் டெக்னிக்கை நம்ம ஃபாலோ பண்ண போறோம். திருமூலருக்கு முன்னாடியே அகத்தியர் ஒரு டெக்னிக் சொல்லியிருக்காரு. அது ரொம்ப கஷ்டம். திருமூலர் சொன்னது கொஞ்சம் ஈஸி. அதை நம்ம ஃபாலோ பண்ண போறோம். இந்த பிராணாயாமானால என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னா, நிறைய பேருக்கு வீசிங் இருக்கு, கண்டினியூஸா காஃப் வரும், ட்ரை காஃப் வரும், நுரையீரல் சுருக்கம் இருக்கு அப்படிலாம் நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணிருப்பாங்க. இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் உள்ள எல்லாருமே மூச்சு பயிற்சி செய்யலாம். இதனால அவங்களோட லங்ஸோட ஃபங்க்ஷன் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். ஸோ பேசிக் பிராணாயாமம் எப்படி செய்யறதுன்னு சொல்லித்தரேன். அதுல மொத்தமா 3 ஸ்டெப்ஸ். பூரகம் அப்படின்னா இன்ஹேலேஷன், மூச்சை உள்ள இழுக்கணும். கும்பகம் அப்படின்னா பிரெத் ஹோல்டிங், இந்த இழுத்த மூச்சை அப்படியே உள்ள நிப்பாட்டணும். ரேசகம் அப்படின்னா எக்ஸ்ஹேல் பண்றது, மூச்சை வெளியேற்றுறது. இதுதான் 3 ஸ்டெப்ஸ். அதுக்கு ஒரு சில டைம் டியூரேஷன் இருக்கு. பூரகம் வந்து 16 நொடிகள், கும்பகம் 64 நொடிகள், அடுத்து ரேசகம் 32 நொடிகள். 16, 64, 32. அது எப்படின்னு சொல்றேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் கட்டவரலால வலது நாஸ்டில், அதாவது வலது நாசியை க்ளோஸ் பண்ணிட்டு இடது நாசி வழியா மூச்சை இழுக்கணும். இதுதான் பூரகம். பூரகம் வந்து 16 செகண்ட்ஸ். ஸோ இப்போ 16 செகண்ட் மூச்சை இழுத்தாச்சு. இழுத்த மூச்சை அப்படியே உள்ள நிப்பாட்டணும். அது 64 நொடிகள். அடுத்தது வலது நாசி வழியா இந்த மூச்சை நம்ம வெளியேற்றணும். இதே மாதிரி மாற்றி மாற்றி செய்யணும். இந்த மாதிரி டெய்லி 10 டைம்ஸ் செய்யலாம். செய்யும்போது நம்ம லங்ஸ் நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகிறத நம்ம ஃபீல் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் டைம் செய்யும்போது ரொம்ப சிரமமாக தான் இருக்கும். கண்டினியூஸாக செய்ய செய்ய பழகிரும். இது என்ன ரேஷியோனா 1:4:2. இப்போ நம்ம எடுத்தோடனே 16 செகண்ட்ஸ் மூச்சு இழுக்க முடியல அப்படின்னா 8 செகண்ட்ஸ் இழுத்துக்கலாம். உள்ள பிரெத் ஹோல்டிங்கை 32 செகண்ட்ஸ் வச்சுக்கலாம். எக்ஸ்ஹேல் பண்றதை 16 செகண்ட்ஸா வச்சுக்கலாம். கான்செப்ட் இதுதான், 1:4:2. இதை தான் திருமூலர் திருமந்திரத்துல அவர் அழகா சொல்லியிருப்பாரு. ஏறுதல் பூரகம் ஈரெட்டு வாமத்தால் ஆறுதல். அதாவது பூரகம் அப்படிங்கிறது ஈரெட்டு 16, கும்பகம் 64 அதில் ஊறுதல். இந்த பிரெத் ஹோல்டிங் ஸ்பெல் கும்பகம் 64, 32 ரேசகம் ஆறுதல். அதாவது ரேசகம் அப்படிங்கிறது லாஸ்ட் ஸ்டெப், அதாவது 32 செகண்ட். ஒன்றின் கண் வஞ்சகமும் ஆமே அப்படின்னா இது எல்லாமே சேர்ந்து ஒரு கம்ப்ளீட் சைக்கிள் ஆகுது அப்படின்னு அர்த்தம். இதுதான் திருமூலர் சொன்னது. பிராணாயாமா டெய்லி செய்யறதுனால நமக்கு விசிபிள் ரிசல்ட்ஸ் தெரியும். மூச்சு இறைக்குது, மாடிப்படி ஏறி வந்தா ரொம்ப நேரம் ஃபோன் பேசினா மூச்சு வாங்குது, வெயிட் தூக்கிட்டு நடந்தா மூச்சு வாங்குது, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் சொல்லவங்கலாம் கண்டிப்பா பிராணாயாமம் செய்யலாம். 5 வயசுக்கு மேல இருக்கிற குழந்தைங்களுக்கும் இதை சொல்லிக் கொடுக்கலாம். அவங்களுக்கு 16 செகண்ட்ஸ்ல இருந்து ஆரம்பிக்க வேண்டாம், லோவஸ்ட் பாசிபிள் டியூரேஷன்ல இருந்து ஆரம்பிக்கலாம். ஆனா கான்செப்ட் இதுதான், 1:4:2. ஸோ இன்னைக்கு சண்டே குக்கிங் வீடியோ கிடையாது, அதுக்கு பதிலாக மெடிடேஷன் அண்ட் யோகா சம்பந்தமான வீடியோ சொல்லியிருக்கேன். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா இது மாதிரி நிறைய மெடிடேஷன் யோகாஸ்லாம் இருக்கு, நான் சொல்லித்தரேன்.